Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாளில் நீங்கள் எல்லோரும் ஆராதிக்க ஓரிடத்தில் கூடி வந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்க கூடி வந்த உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 8வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வசனம் சொல்லியிருக்கிறது. இந்த வசனத்தை பேசிய சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை பாருங்கள். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பது விளங்கும் என்று சொல்றார். உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இரண்டு பெண்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது ரெண்டு பெண்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு பெண்கள் கர்ப்பவதியாகி பிள்ளையை பெற்றெடுத்த பெண், இன்னொரு பெண் பிள்ளையே பெறாத ஒரு பெண். படித்த அறிவு நிறைய இருக்கு, அவங்களுக்கு கல்வி அறிவு நிறைய இருக்கு. யாருக்கு? இந்த பிள்ளை பெற்றெடுக்காத ஒரு பெண்ணுக்கு. இன்னொரு பெண் இருக்கிற, அவ பிள்ளை பெற்று வளர்த்த ஒரு பெண். இந்த இரண்டு பெண்களும் பிள்ளை பெற்று வளர்ப்பது எப்படி என்னும் ஒரு புத்தகம் எழுதுறாங்க, ஒரு கட்டுரையால் ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க. இந்த ரெண்டு பத்திரிகையும் வாங்கி படிக்கிற அல்லது அதை வாசிக்கிற வாசகர்கள் என்னத்தை புரிந்து கொள்வார்கள், அல்லது அவர்களுக்கு அதிலே என்ன அனுபவம் கிடைக்கும்? உதாரணமாக இந்த பிள்ளை பெறாத ஒரு பெண் எங்கேயோ கேட்டது, எங்கேயோ கற்றது, எங்கேயோ பல புஸ்தகங்களிலே படித்தவைகளை மட்டும்தான் அவளால் பேச முடியும். அந்த பெண்ணால் அவருடைய வாழ்க்கையில அது எந்த ஒரு அனுபவமாயும் இருக்காது. அனுபவம் என்னும் ஒரு காரியத்துக்கு அங்க இடம் இல்லை. ஆனா இந்த புள்ள பெற்றெடுத்து வளர்த்தாவே அந்த பெண்ணுக்கு பெரிய அளவு படிப்பறிவு இருக்காது. ஆனா அவையால முடிந்த மட்டும், அந்த பெண்ணால் முடிந்த மட்டும் அந்த புத்தகத்தை எழுதியிருப்பாங்க. அதை படித்து பார்த்தால் அது மிகப்பெரிய அற்புதமாயிருக்கும். என்ன காரணம் என்றால் அந்த பெண் எங்கேயோ கேட்டதை, பார்த்ததை, படித்ததை அங்க எழுத இல்லை. அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையிலே எதை அனுபவித்தாலோ அதை எழுதுகிறாள். அப்படி எழுதுகிறதை படிக்கிற போதுதான் நமக்கு பிள்ளை பெற்று வளர்ப்பது எப்படி எனும் ஒரு அற்புதமான தகவல் கிடைக்கும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதை பிரசங்கம் பண்ணுகிறது வேறொரு அனுபவம்.
அதை அனுபவிக்கிறது வேறு ஒரு அனுபவம். உதாரணத்துக்கு இந்த வசனத்தை யார் பார்த்தாலும் பிரசங்கம் பண்ணலாம், கர்த்தர் நல்லவர் என்பதை வாயால சொல்லலாம். ஆனால் அதை அனுபவித்திருக்கிறீர்களா? அதை வாழ்க்கையில ருசித்திருக்கிறீர்களா? அதை நம்பி இருக்கிறீர்களா? அது உங்கள் வாழ்க்கைக்கு பலனளித்திருக்கிறதா என்பதை மட்டும் நீங்க சிந்தித்து பாருங்க. மிகுதியை நாளை தொடர்கிறேன். கர்த்தர் நல்லவர். இது முதலாம் பாகம்.